அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம், ஒரு பெண்ணுக்கு நடந்த மிகப்பெரிய ஒரு கொடூரம். அதனுடைய புகைப்படங்கள் செய்தித்தாள்களே வந்து கொண்டிருக்கிறது. அதிகமான நபர்கள் இருக்கிறார்கள். அந்த புகைப்படத்தை நீங்கள் இப்போது பார்த்திருப்பீர்கள். இப்படி இருக்கிற பட்சத்தில் திடீரென்று அண்ணாமலை இந்த பெண்ணுக்காக ஏன் இப்படி செய்தார்? தமிழ்நாட்டில் ஒரு நாளும் ஒரு காலமும் தாமரை மலராது, இது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் எங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய வேதனை இருக்கிறது. உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் எத்தனையோ பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்து நாட்டை சீரழித்திருக்கிறார்கள். இதெல்லாம் தாண்டி மணிப்பூரிலே என் உடன் பிறந்த
சகோதரிகளை
நிர்வாணப்படுத்தி அடித்து கொலைவெறி தாக்குதல் செய்து, இல்லை நிர்வாணப்படுத்தி 100 ஆண்களுக்கு அதிகமாக எத்தனையோ பெண்கள் நிர்வாணப்படுத்தி அடித்து நாசம் செய்தார்களே, இப்போ எங்க போனார் அண்ணாமலை அவர்கள்? அப்பொழுது ஏன் இந்த சவுக்கடி எடுக்கவில்லை? உங்களுடைய ஆட்சி அங்கு இருக்கிறதுல. அண்ணாமலை அவர்கள் உங்கள் ஆட்சி மணிப்பூரிலே ஆண்டு கொண்டிருக்கும் பொழுது மணிப்பூரிலே பெண்களை நிர்வாணப்படுத்தி அடித்து கொலை செய்து நாசம் செய்தார்கள். சிறுபான்மை மக்களை ஒடுக்கினார்கள், சபைகளை அடித்து உடைத்தார்கள். இப்பெல்லாம் வலிக்காத நீங்க தமிழ்நாட்டுல ஒரு பெண் பாதிக்கப்பட்ட உடனே வலிக்குது அப்படின்னா அந்த பெண் பாதிக்கப்பட்டாலும் அண்ணாமலை அவர்களுக்கு வலிக்கணும், தமிழ்நாட்டில் ஒரு பெண் பாதிக்கப்பட்டாலும் வலிக்கணும், இந்த நாட்டில் எந்த பெண் பாதிக்கப்பட்டாலும் வலிக்கணும். அதுதான் உண்மையான வலி, அதுதான் உண்மையான இந்திய குடிமகனுக்கான அர்த்தம். ஆனால் நீங்கள் இந்த ஆட்சி கவிழ்க்க வேண்டும் என்பதற்காக நான் சாட்டி எடுக்கிறேன், செருப்பை காட்டுகிறேன் என்று சொன்னால் இது முழுக்க முழுக்க ஊரை ஏமாற்றுகிற ஒரு இது மோசமான செயல். இது முழுக்க முழுக்க எங்களை ஏமாற்றுவதற்காக, அரசியல் லாபத்திற்காக பண்ணக்கூடிய ஒரு திருட்டு வேலை கூட சொல்லலாம். இது நாங்கள் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மணிப்பூரிலே பெண்களை அடித்து நாசம் செய்தார்களே, அப்போது ஏன் அண்ணாமலை அவர்கள் கேட்கவில்லை? என்ன காரணம்? அன்னைக்கு நீங்க சவுக்கடி எடுக்க வேண்டியதானே. இனி மணிப்பூரில எந்த பெண்ணும் பாதிக்கப்பட மாட்டார்கள், அதுவரை நான் செருப்பு அணிய மாட்டேன் சொல்லாமல. உங்க ஆட்சி தான் இது. உங்க ஆட்சி கலைக்க உங்களுக்கு துப்பு இருந்துச்சாங்க.
வெக்கமா இல்ல உங்களுக்கு எல்லாம்? நீங்களா வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு, உங்களால் தான் இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது தெரியுமா உங்களுக்கு? உங்களை மாதிரி ஆட்கள்லாம் தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இந்த ஆட்சியும் சரி, எங்க தமிழ் மக்களும் சரி, தமிழ் பெண்களுக்கு பாதுகாப்பு தான் இருக்கிறோம். வட மாநிலத்திலிருந்து இங்க ஒரு சில வராங்களா, அவங்களால் தான் என் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இன்னைக்கு நீங்க வந்து இங்க இருக்கிற ஒரு பெண்ணுக்கு நடந்து, இங்க நடந்தாலும் அது கொடூரம் தான், எங்கு நடந்தாலும் கொடூரம் கொடூரம் தான். அவர்கள் பெண்கள் தான். ஆனால் அன்று அங்க ஒரு ஆர்மியில வேலை செய்யக்கூடிய ஒருவருடைய மனைவியே இப்படி கொடுமை செய்தார்களே, அதை கேட்பதற்கு அண்ணாமலைக்கு தைரியம் இருக்கிறதா? ஒரு நாளும் கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இன்றைக்கு வந்து நான் சவுக்கடி எடுக்கிறேன், சாட்டை எடுக்கிறேன் என்று யாரை ஏமாற்றுவதற்காக இந்த நடிப்பு தள வேலை? உங்கள் நடிப்பெல்லாம் உங்கள் கர்நாடகாவை போய் வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் நடிப்பெல்லாம் உங்கள் காவல்துறை வைத்துக் கொள்ளுங்கள். இது தமிழ்நாடு, தமிழ் மண், இது எங்கள் மண், உங்களால் ஒன்றும் அசைக்க முடியாது. எப்படியாவது தமிழ்நாட்டில கால் ஊன்ற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில், ஒரு கனவில் நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். அது ஒரு நாளும் முடியாது என்பதை நீங்கள் உங்கள் சிந்தலை பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நாளும் முடியாது. தமிழ்நாட்டில் தாமரை மலராது, மலரவும் முடியாது. இந்த திமுக ஆட்சியோ இல்ல மற்ற இதர கட்சியின் ஆட்சியோ உங்களால் கவிழ்க்கவே முடியாது. ஏனென்றால் இது உங்கள் மண் இல்லைங்க, இது எங்கள் மண், இது எங்கள் நாடு, உங்களுக்கான நாடு இது கிடையாது. இப்ப நான் வந்து அவங்களுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்காக நீதி கேட்க போறேன். பாதிக்கப்பட்ட நீதி கேட்க உங்க ஆட்சியில், உங்கள் ஆட்சி நடக்கிறது மணிப்பூரில். இந்த விஷயத்திற்கு நீங்க தலைகுனின்னு வெக்கப்படணும். ஆட்சியை கலைச்சிட்டு நான் மன்னிப்பு கேட்கிறேன், என்னுடைய ஆட்சியில் இப்படி நடந்தது, இதற்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லி காலில் விழுந்து நீங்க மன்னிப்பு கேட்டு இருக்கணும். அது கேட்க துப்பு இல்லாதவர்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து சாட்டை எடுத்துக்கொண்டு விளம்பரம் செய்றீங்களா? குரலி வித்தை காட்டிட்டு இருக்கீங்களா? ஏமாத்து வேலை, திருட்டுத்தன வேலை, முள்ளமாரி வேலை, இதெல்லாம் ஒரு வேலை, இதெல்லாம் நீங்க செய்ய வந்திருக்கிறீங்க என்று சொல்லி விளம்பரம். நாளை நான் சவுக்கடி அடித்துக் கொள்வேன். அந்த சவுக்கு அடிச்சா வலிக்குமா? யாரை ஏமாத்துறீங்க? தமிழ் மக்கள் என்ன முட்டாள் நினைச்சீங்களா? நாங்கெல்லாம் அப்படி அல்ல, நீங்கள் தான் முட்டாளாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். புரிந்து செயல்படுங்கள். இது எங்கள் நாடு. அண்ணாமலை அண்ணன் அவர்களே, நான் சொல்லுகிறேன், சுய விளம்பரத்திற்காக, சுய லாபத்திற்காக, பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நீங்கள் செய்தீர்களானால் நிச்சயம் தமிழ்நாட்டில் நீங்கள் மண்ணை கவ்விதான் ஆக வேண்டும். இது எங்கள் மண், எங்கள் நாடு, எங்கள் உரிமை. நீங்கள் யார் எங்களை கேள்வி கேட்பதற்கு? உங்களுக்கு எந்த அதிகாரம் கிடையாது. தயவு செய்து ஒருதலை பட்சமாக செயல்படாமல் எல்லா பெண்களும் சமமாக தாய்மார்களாக, சகோதரிகளாக இப்படி பழகினா நலமா இருக்கும். சரி, நான் அந்த லிஸ்ட்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன்ல, இதற்காக அண்ணாமலை தலையில மண்ணை வாரி கொட்டிக்கணும். மணிப்பூரில் நடந்த காரியத்திற்காக அவர் என்ன செய்தாலும் அதற்கு ஈடாகாது. ஏனென்றால் அது பெண்கள் நிர்வாணப்படுத்தி நாசம் செய்து விட்டார்கள், அழித்து விட்டார்கள். அந்த வலி இன்றைக்கு வரைக்கும் தமிழக மக்கள் இதயத்திலிருந்து நீங்கவே இல்லைங்க, மிகப்பெரிய வலியாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த ஆட்சி உங்கள் ஆட்சி, பிஜேபி ஆளுகிற ஆட்சி.
வெட்கப்பட வேண்டிய ஒரு ஆட்சி, தலை குனிய வேண்டிய ஒரு ஆட்சி, அசிங்கப்பட வேண்டிய ஒரு ஆட்சி, அவமானப்பட வேண்டிய ஒரு ஆட்சி. அந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நாங்க சொல்லட்டுமா, மணிப்பூரில் BJP ஆளுகிறது, அந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்ப நாங்கள் சாட்டை எடுத்து அடித்துக் கொள்ளட்டுமா? செருப்பு இல்லாம நடக்கட்டுமா? அண்ணாமலை அவர்களே, நீங்கள் திமுக ஆட்சி கவிழ்க்கிற வரைக்கும் நான் செருப்பு அணிய மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறீர்கள். அதை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களால் காலத்திற்கும் செருப்பு போட முடியாது. இது போன்று சவால் விட்டவர்களெல்லாம் காணாமல் போய்விட்டார்கள். நீங்களாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் அரசியல் படியுங்கள். நீங்கள் 20,000 புத்தகங்களை படித்தவர்கள், அதனால் உங்களுக்கு அரசியல் தெரியும். மீண்டும் அரசியல் படியுங்கள். மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு வந்தால் நிச்சயம் நலமா இருக்கும். இல்லை என்று சொன்னால் மண்ணை கவிதான் போக வேண்டும். நன்றி.